மழைக்காலம் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. இந்த மழைக்காலத்தில் உங்கள் வீட்டை எப்படியெல்லாம் பாதுகாப்பு பண்ணணும்ன்றதை பற்றி தான் சொல்ல போகிறோம். இதன் மூலிமா உங்கள் வீட்டை இந்த நீர் ஒழுகல், சுவர் ஓதம் இதில் இருந்து உங்கள் வீட்டை வந்து ஈஸியாக பாதுகாப்பு பண்ணிடலாம். அதுக்காக தான் சில சின்ன சின்ன விஷயங்களை நீங்கள் ஃபாலோ பண்ணால் போதும், உங்கள் வீட்டை வந்து கம்ப்ளீட்டாக பாதுகாப்பு பண்ணிடலாம். இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ண பண்ண தான் நான் அடுத்தடுத்த வீடியோ போடுறதுக்கு எனக்கும் ஆர்வமாக இருக்கும். வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா உள் சுவர், இந்த அவுட்டரில் இருந்து தண்ணி ஊறி உள்ளே தான் வந்து பார்த்தீங்கன்னா வரும். உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா வேர்வை மாதிரியும் சுற்றும், அப்படியே முத்து முத்து முத்தாகவும் வேர்வை விட்ட மாதிரியும் முத்து முத்தாகவும் வந்து தண்ணி இருக்கும். அதுக்கு நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, உள்ளே வந்து தண்ணி எங்கெல்லாம் வந்து சொட்டுதோ அது எல்லாத்தையுமே வந்து அந்த இடத்துல கிராக் இருக்கான்னு பார்த்து கிராக்கை வந்து பூசு வேலை பண்ணுற பண்ணி அதில் கொஞ்சம் பெயிண்ட் ப்ரேமர் போட்டு, இல்லைன்னா வா damp Proof water proof பெயிண்டே இருக்குது, அதை வாங்கி அடிச்சிடுங்க. உங்களுக்கு உள்ள தண்ணி வர்றது எல்லாமே அரெஸ்ட் ஆகிடும். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா அவுட்ரு சுவர். இந்த அவுட்ரு சுவரில் பார்த்தீங்கன்னா இருக்கிற கிராக்கு எல்லாத்தையுமே வந்து கம்ப்ளீட்டாக நீங்கள் ஒரு மேஸ்திரியை வச்சு உடச்சிட்டு வாட்டர் ப்ரூஃப் கெமிக்கல் போட்டு எல்லாத்தையுமே வந்து அவுட்ரு சுவரில் ஃபஸ்ட்டு நீங்கள் பார்க்க வேண்டியது சன்சைடு. சன்சைடுனா இந்த ஜன்னலுக்கு மேலே வாசலுக்கு மேலெல்லாம் நீங்கள் மழை தண்ணி உள்ளே வராமல் இருக்க ஒரு ரெண்டு அடி வளர்த்து விட்டுருப்பீங்க. அந்த சன்சைடு மேலே குப்பை, அழுக்கு இது எல்லாம் தண்ணி தே தேங்கிறதுக்கான வழியெல்லாம் இருக்கான்னு பார்த்து அந்த வழி எல்லாத்தையும் கிளியர் பண்ணுங்கள். இதெல்லாம் பண்ணுறதுனால பெய்கிற மழை தண்ணி ஈஸியாக அப்படியே போயிடும், அந்த சன்சைடு மேலே தங்காது. ஏன்னா அந்த சன்சைடு மேலே தங்கிறதுனாலையும் உள்ள தண்ணியை வந்து ஈஸியாக வந்து உள்ளே இழுத்துரும். ஏன்னா பெரும்பாலானவங்க வந்து செங்கல் கட்டுவலை தான் போட்டிருப்பீங்க. செங்கல் வந்து நீரை வந்து ஈஸியாக உறிஞ்சிடும். நான் போன வீடியோவிலேயே அதை பற்றி சொல்லியிருப்பேன். அந்த வீடியோவை பார்க்காதவங்க நான் டிஸ்கிரிப்ஷனில் நான் அந்த வீடியோ லிங்க் கொடுக்குறேன், அந்த வீடியோவை பாருங்கள். அடுத்தது பார்த்தீங்கன்னா விரிசல் விடுறது. இந்த விரிசல் விடுறது எங்கெங்கெல்லாம் இந்த விரிசல் விட்டுருக்கோ அது எல்லாத்தையுமே கம்ப்ளீட்டாக வந்து உடச்சிட்டு அந்த டஸ்ட்டு உடச்சிட்டு அப்படியே பூசல் பண்ணக்கூடாது. உடச்சிட்டு அந்த டஸ்ட்டு தூசெல்லாம் படியும் அந்த விரிசல்லையே. அதை ப்ரெஷ்ஷு வச்சு க்ளீன் பண்ணிவிட்டு அப்புறமா பூசலை பண்ணணும். அதையும் பண்ணிடுங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த பொறிஞ்சு பட்டுறது. அந்த அவுட்ரு சுவத்தில் பெயிண்ட் எல்லாம் உறிஞ்சி கொட்டி பூசு வேலையுமே பொறிஞ்சு கொட்டியிருக்கும். அதெல்லாம் நீங்கள் அப்படியே விட்டீங்கன்னா ஈஸியாக மழை தண்ணி உள்ளே வந்து வந்துடும். அதையும் சரி பண்ணிடுங்க. அடுத்தது பால்கேணி. இந்த பால்கேணி வச்சுருப்பீங்க, பழுப்பு தண்ணி போகிறதுக்கு பழுப்பு விட்டுருப்பீங்க. அதில் பெரும்பாலும் சின்ன பழுப்பு தான் வச்சுருப்பாங்க. அந்த ரெண்டு இன்ச்சு பழுப்பு, அதை விட கம்மியாக தான் வச்சுருப்பாங்க பழுப்பு, ஒன்றரை அந்த மாதிரியான பழுப்பு தான் இருக்கும். அது எல்லாமே எதனா தூசு கீசு அடைஞ்சிருக்கான்னு பார்த்து அந்த அடைப்பை எடுத்து விட்டுருங்க. ஏன்னா மழை தண்ணி பால்கேணியில் வரும்போது உடனே வெளியே ஏறிடல. இதை வந்து அவுட்ரு சுவத்தில் இந்த இடத்த எல்லாத்தையுமே செக் பண்ணிக்கோங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா ரூஃபு, காங்கிரீட்டு, கீழ்த்தளம். கீழ்த்தளத்தில் எங்கே எங்கெல்லாம் வந்து, அதாவது இந்த கீழ்த்தளத்தை பற்றி சொல்லணும்னா அ பெரும்பாலானவங்க வீட்ல பார்த்தீங்கன்னா, இந்த க கிராக்ஸ் இருக்கும். அத அவங்க கண்டுக்காம அப்படியே விட்டுருவாங்க. அந்த கிராக்ஸ் ஏன் வருதுன்னா, கம்பி துரு பிடிக்கிறது மூலியமா தான் அந்த கிராக்ஸ் வருது. அந்த கம்பி ஏன் துரு பிடிக்குதுன்னா, மேல இருந்து தண்ணி கீழ இறங்குது. அதனால தான் கம்பி துரு பிடிக்குது. இல்லன்னா கம்பி துரு பிடிக்காது. அந்த காங்கிரீட்டு ரூஃபுல கீழ ரூஃபு கீழ் செவுரு கீழ் மட்டத்தில எங்க எங்கெல்லாம் பேட்ச் பேட்சா விரிசல் இருக்கோ அதெல்லாம் உடைச்சிட்டு, அந்த கம்பியில வந்து கம்பிய வந்து அதிகமா துரு பிடிக்காம இருக்கிறதுக்கு கெமிக்கல் இருக்கு. அந்த கெமிக்கல அடிச்சுட்டு பூசல பண்ணுங்க. இதெல்லாம் நீங்க பண்ண முடியாது. ஒரு கொத்தனார வச்சு தான் நீங்க பண்ண முடியும். அதையும் சரி பண்ணிடுங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா, மேல் தளம். அந்த காங்கிரீட்டு மேல மொட்டை மாடி. நான் மொட்டை மாடி சொல்றேன். மொட்டை மாடியில பார்த்தீங்கன்னாலும் இதே தான். விரிசல் இருக்கும். அந்த விரிசல் எங்கெங்கெல்லாம் இருக்கோ பார்த்து அந்த இடத்துல கெமிக்கல் பேஸ்ட்டே வருது. எல்லா நெறைய இருக்கு. ஹார்ட்வேர்ஸ்ல நெறைய இருக்கு. அந்த கெமிக்கல் பேஸ்ட்ட வந்து அ தேய்ச்சிட்டு கொஞ்சம் நேரம் காய விட்டுட்டு, அதில அப்படியே பெயிண்ட் அடிச்சிட வேண்டியது தான். அதையும் எடுத்து பயன்படுத்தி. அடுத்தது பார்த்தீங்கன்னா, இந்த மாடிப்படிய வந்து இந்த மொட்டை மாடிய அ பெருக்காமயே பல வீட்ல அப்படியே விட்டுருப்பாங்க. அப்படியே அதில மண்ணு, அழுக்கு எல்லாம் இருக்கும். மழை பெஞ்சா தண்ணியும் சர்ருன்னு போகாது. ஆடிக்கு ஒரு வாட்டி, அமாவாசைக்கு ஒரு வாட்டி தான் பார்த்தீங்கன்னா, மொட்டை மாடியே அவங்க எட்டி பார்ப்பாங்க. அந்த மாரி இருக்கிற வீ வீட்லலாம் மெயினா அத சரி பண்ணுங்க. இந்த மண்ணு, அழுக்கு எல்லாமே போய் பழுப்புல தான் அடையும். தூசு, குப்பை எல்லாமே இருக்கும். எல்லாத்தையுமே கிளீன் பண்ணி, பழுப்பு தண்ணி, மழை தண்ணி சர்ருன்னு போற மாரி வழி இருக்கான்னு அத செக் பண்ணிக்கங்க. பழுப்புல அடைப்பு இருந்தா எடுத்து விட்டுருங்க. இத பண்ணிடுங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா, உங்க வீட்ல மொட்டை மாடியில நீங்க தரை போடலன்னா சுத்தம் பண்ணி கெமிக்கல் கோடு ஒரு கோடாவது பண்ணி விடுங்க. தரை போடுற அளவுக்கு உங்களுக்கு டைம் இல்ல, காசும் இல்லன்னா பரவால்ல. முதல்ல சுத்தம் பண்ணிடுங்க. சுத்தம் பண்ணிட்டு ஒரே ஒரு கோடாவது கெமிக்கல் வந்து அதில மொத்த மாடியிலயுமே அடிச்சு விடுங்க. இது உங்களுக்கு தெரியாது. நீங்க இத இது எல்லாமே ஒரு வேலையாள் வச்சு தான் பண்ணணும். ஏன்னா அவங்களுக்கு தெரியும் அது எப்படி பண்ணணும்னு. கெமிக்கல் கோட்டிங் பண்ணிடுங்க. மழை விட்டதுக்கப்புறம் வெயில் நாள்ல கூட தரை போட்டுக்குங்க. இது எதுக்காக இத சொல்றேன்னா, இயற்கையாவே பார்த்தீங்கன்னா, இந்த காங்கிரீட் போடும்போது அந்த காற்று குமிழ்கள் வந்து காங்கிரீட்டுக்கு மேல பபிள்ஸ் பபிள்ஸா இருக்கும். அது கண்ணுக்கே தெரியாது. நீங்க ஒரு டப்பா இந்த வெயில் நல்ல வெயில் அடிக்கிற காலத்துல நீங்க ஒரு டப்பா தண்ணி ஊத்தி விட்டீங்கன்னா, அப்ப தெரியும். முட்டை முட்டையா வரும் உங்களுக்கு. அப்படியே ஏன்னா தண்ணி அந்த ஹோல்ஸ் வழியா இறங்கும். இந்த மழை காலத்துல போய் ஊத்தி விட்டீங்கன்னா ஒண்ணும் தெரியாது. ஆல்ரெடி அது ஈரமா தான் இருக்கும் காங்கிரீட்டு. அதனால உங்களுக்கு அப்ப தெரியாது. அத அரெஸ்ட் பண்றதுக்காக தான், அந்த வழியா தண்ணி இறங்காம இருக்கிறதுக்காக தான் தரையே மொட்டை மாடியில நம்ம தரையே போட்டு நல்லா வாட்டம் காமிச்சு விடுறோம். தண்ணி மழை பெஞ்சா தண்ணி நல்லா போய் அந்த பழுப்பாண்ட போய் தண்ணி வெளியில போயிடணும்னு நம்ம வாட்டம் காமிச்சு தரை போட்டு விடுறோம். நீங்க தரை போடாம விட்டுட்டு இருந்தீங்கன்னா, நான் அப்புறமா போட்டுக்கிறேன்னு சொல்லி அப்புறமா காசு இல்ல, அப்புறமா பாத்துக்கிறேன்னு விட்டுருந்தீங்கன்னா, கெமிக்கல் கோட்டிங் கண்டிப்பா பண்ணுங்க. ஒரு கோடாவது பண்ணி வச்சுடுங்க. ஓரளவு தப்பிச்சுக்கலாம். இது ஒண்ணு.
அடுத்தது பார்த்தீங்கன்னா, கைப்பிடி சுவர். இந்த கைப்பிடி சுவர்த்துலேயும் பார்த்தீங்கன்னா, கிராக்ஸ் எல்லாமே நிறைய இடத்துல விட்டுருப்போம். அதுக்கு காரணம் என்னன்னா, கைப்பிடி சுவத்துக்கு மேலே பெல்ட்டு போடாமல் விட்டுருப்பாங்க. ஒரு கம்பியில் ரெண்டு கம்பி வச்சு காங்கிரீட்டில் சுற்றிலுமே வந்து பார்த்தீங்கன்னா பெல்ட்டு போட்டிருப்போம். இது எதுக்காகனா, அந்த கைப்பிடி சுவரில் வர அந்த கிராக்ஸை வந்து பெருசாக ஆக விடாமல் இழுத்து பிடிக்கிறதுக்கு. பெல்ட்டு மாதிரி வச்சு நம்ம இடுப்புக்கு எப்படி போகிறோம் பெல்ட்டு பேண்ட்டுக்கு, அந்த மாரி டைட்டாக இழுத்து பிடிக்கிறதுக்கு அதுக்கு பேர் பெல்ட்டு. பெல்ட்டு வந்து போட்டுட்டு அதை அப்படியே பூச வேலை பண்ணி பெயிண்ட் அடிச்சிடுங்க. இது வந்து அடுத்தது. அடுத்தது பார்த்தீங்கன்னா பெயிண்ட் அடிக்கிறது. பல பேர் வீட்டில் பெயிண்டே அடிக்காமல் ஒயிட் சிமெண்ட் மட்டும் அடிச்சுட்டு அப்படியே விட்டுருப்பாங்க. அந்த வீட்டில் ஈஸியாக தண்ணி உள்ளே வந்துடும். இன்னும் நிறைய பேர் வீட்டில் பெயிண்டெல்லாம் அடித்து வீடு எல்லாமே ரெடி பண்ணியிருப்பாங்க. அந்த வீட்டில் தான் இப்போ நான் மேலே சொன்ன எல்லா பிரச்சனையுமே இருக்கும். அந்த பிரச்சனை எல்லாத்தையுமே விரிசல், பொறிஞ்சு கொட்டுறது, தண்ணி ஓதம் எங்கெங்கெல்லாம் வருதோ நீங்கள் போன வருஷமே பார்த்துருப்பீங்க. அது எல்லாத்தையும் எங்கெங்கே இருக்கோ அது எல்லாத்தையும் முன்கூட்டியே இப்பயே ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. அடமழை பிடிக்க ஆரம்பிச்சதுன்னா தண்ணி நிறைய உள்ளே வரும். அந்த இடத்துலலாம் ப்ரேமர் போட்டுட்டு பெயிண்ட் அடிங்க. அப்படி இல்லைன்னா இன்னும் செலவை சிக்கனமாக பண்ணணும்னா damp Proof வாங்கிக்கோங்க. டேம் ப்ரூஃப்ன்றது நம்ம சம்பில் டேங்க்லலாம் தண்ணி லீக் ஆயிடுச்சுன்னா அதை அரெஸ்ட் பண்ணுற ஒரு பெயிண்ட்டு தான் அது. அதை வாங்கி அதில் டைரெக்டாக கலர் மிக்ஸ் பண்ணி அப்படியே அடிச்சிடலாம். சிம்பிள், கொஞ்சம் செலவு கொஞ்சம் கம்மியாகும். அதை பயன்படுத்திங்க. இப்போ நான் மேலே சொன்ன எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்கள் வீட்டை பாதுகாக்கக்கூடிய வழி. வீடு கட்டி பதினஞ்சு நாளைக்கு தான் உங்கள் வீட்டில் தண்ணி போகணும். அது வந்து உங்கள் வீட்டை வலிமையாக்கிறதுக்கு. பதினஞ்சு நாளுக்கு மேலே தண்ணி போச்சுன்னா உங்கள் அதே தண்ணி உங்கள் வீட்டை பலவீனமாக ஆக்கிடும். அதனால் உங்கள் வீட்டில் தண்ணி புகாத அளவுக்கு இப்போவே ரெடி பண்ணி வச்சுக்கோங்க.